Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் அதிகாலை பொழுதில் ஒரு பாடலை நாம் பாடி தேவனை மகிமைப்படுத்தலாம். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, இவனாந்திரத்தில் நயம் காட்டி என்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீரூற்றாய் மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, உன் சமாதானத்தின் உடன்படிக்கை தனை உண்மையாய் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளால், நித்திய மகிழ்ச்சி தலை மேலிருக்கும், சஞ்சலம் தவிப்போம் ஓடிப்போம். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை தாங்குவதாக. எங்கள் தேசத்தின் எல்லா பகுதிகளையும் உலக நாடுகளின் எல்லா பகுதிகளையும் கல்வாரியின் ரத்தம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்குள்ளாக தனித்தனியே குடும்பங்கள் குடும்பங்களாக ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியத்தை உம்முடைய ரத்தத்துல கொடுக்கிறோம். ஊழியம் செய்கிற ஸ்தலத்தையும் இரத்தத்தை தெளித்து ஆண்டவரே நீர் பாதுகாத்து பரிசுத்தமாய் காத்தருள ஜெபிக்கிறோம். எல்லா தீமைகளுக்கும் நாசம் மோசங்களுக்கும் எங்களையும் எங்களுக்கு உண்டான சகலவற்றையும் விலக்கி காப்பீராக. எங்கள் தேசத்தின் மீது உலக நாடுகளின் மீது மனம் இறங்கும். எல்லா பதட்டங்களை கொண்டு வருகிற எல்லா இருளின் கிரிகளை கடிந்து கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே இயற்கையை சாதகமாக்கி ஆண்டவரே எங்கெல்லாம் தகப்பனை கலகங்களும் குழப்பங்களும் ஆண்டவரே தகப்பனை காணப்படுகிறதோ இறையாதே அமைதலாயிரு என்று ஒரு வார்த்தை சொல்லி அதைகள் அவைகளில ஒரு சமாதானத்தை காண நீர் கிருபை தருவீராக. எங்களோடு தங்கிரும், உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நித்திய அஸ்திபாரம் உடையவன் என்கிற தலைப்புல பார்க்க போகிறோம். யாருக்கு நித்திய அஸ்திபாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீதிமொழிகள் பத்து இருபத்தி அஞ்சு சொல்லுகிறது, நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உடையவன். சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் கடந்து போவான், நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். இன்னைக்கு நமக்கு கர்த்தருக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அவர் எப்படிப்பட்டவர்? நமக்கு கேடகமானவர். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாத தேவன். நம்ம அவர் மேல கட்டி எழுப்பப்பட்ட பிள்ளைகளாய் நமது வாழ்க்கை இருக்குமானா, இன்றைக்கு எதன் மேல நாம் கட்டி எழுப்புகிறோம் நமது வாழ்வை நாம் சிந்தித்து பார்க்கும்போது சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து மட்டுமே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் எல்லாம் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நீதிமானுடைய பாதையாக நம்முடைய பாதை காணப்பட வேண்டும். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்துல கூட நாம் வாசிக்கும் போது முதல் மூன்று வசனங்கள் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்ம ஒவ்வொரு கல்லா எடுத்து வைப்பது போல கீழ்ப்படிதல், விசுவாசம், ஆண்டவரை நம்புகிற அந்த நம்பிக்கையில உறுதி, தேவனை துதிக்கிற காரியங்கள், தேவனிடத்துல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை கொண்டு அவரையே நோக்கி பார்க்கிற வாழ்க்கையை கொண்டு இவைகளெல்லாம் ஒரு கல்லை போல அந்த ஒரு பில்டிங்கை கட்டும்போது, ஒரு கட்டடம் வீடு கட்டும்போதெல்லாம் எப்படி ஒரு கல்லை வச்சு அதை எப்படி ஒன்றொன்னா அடுக்கி அதுக்கு மத்தியில் சிமெண்ட் போட்டு இப்படி எல்லாம் பண்ணுகிறாங்களோ, அது போல் இவைகளெல்லாம் ஒரு கற்கள், அதன் மீது வைக்கிற ஒரு சிமெண்ட் அந்த கலவை, இப்படி நம்ம பார்க்கும்போது நமது வாழ்க்கை எப்படிப்பட்டது? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அஸ்திபாரம், அதன் மீது வைக்கப்பட்ட கற்களாக நாம் ஆண்டவர் மீது வைக்கிற இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையில நம்ம கட்டி எழுப்பி கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி எந்த விதத்துல நமக்கு பலன் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று வசனங்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள். பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்து இராது. இப்ப இன்னைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கர்த்தரை நம்பிக்கை கொண்டிருக்கிறோமா? கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோமா? அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்காதவங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது தங்கள் வாழ்க்கை கட்டி எழுப்பாதவர்கள் எப்படி இருக்கிறாங்க? ஒரு பதட்டத்தோடையே இருக்கிறாங்க, குழப்ப சிந்தையோடயே இருக்கிறாங்க. நமக்கு குழப்பங்கள் வரும், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம்தான். ஆனா அதன் நடுவுல உலகத்தால் கொடுக்க முடியாத, எடுக்க முடியாத ஒரு பரலோக சமாதானத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல இருப்பார்கள். ஆண்டவர் என்ன செய்வாராம்? அவர்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாக்கிறவர். சகரியா ரெண்டு ஐந்து, யோபு ஒன்று பத்தின்படி வேலி அடைக்கிறார். அவரே சூழ்ந்து கொள்ளுகிறார். மேக ஸ்தம்பமாக, அக்கினி ஸ்தம்பமாக சூழ்ந்து கொள்ளுகிறார். பொல்லாத கழுகினுடைய கண்களுக்கு எப்படி கோழி தன் சிறகுகளின் கீழே மூடிக்கொள்ளுகிறதோ அப்படி அவர் மூடி மறைத்து கொள்ளுகிறார். ஆனா இந்த மறைவை விட்டு நாம வெளியே வந்தோம்னா இந்த பொல்லாத உலகத்தினுடைய காரியங்கள் நம்மை அழித்து போடலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாத படிக்கு இருந்தார். ஆகாமியத்தின் கொடுங்கோல் என்ன செய்யாது? நீதிமான்களுடைய சுதந்திரம், அவர்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், அவர்களுக்குரிய நன்மைகள், அவருடைய பிள்ளைகள், அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்கள் அவைகளின் மீது நிலைத்திருக்க முடியாது. ஒருவேளை கரங்களை நீட்டலாம், அம்புகளை எய்யலாம், வில்லை எடுத்து எய்யலாம். ஆனா அப்படி தேவனுடைய மேல தன் அஸ்திபாரத்தை அவர் மீது கட்டி எழுப்பி வருகிற பிள்ளைகளை ஒன்றும் அசைக்க முடியாது. யோசேப்பு சகோதரர்கள் எப்படி இருந்தாங்க? அம்புகளை எய்து கொண்டே, வில்லை எடுத்து அம்புகளை எய்து கொண்டே இருந்தாங்க. ஆனா யோசேப்பின் வில் என்ன சென்றது? உறுதியாய் நின்றது. அதை வளைக்க முடியல, உடைக்க முடியல. கர்த்தர் அப்படி தேவன் மீது நாம் அஸ்திபாரம் உடையவர்களாய் இருப்போமானா நம்மை இந்த பூமியிலே அசைக்கிற சக்திகளை தேவன் அசைப்பார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. யோவான் பதினைந்து நாலு முதல் பதினேழுல வாசிக்கிறோம். இதுல நான் ஐந்தாம் வசனம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னாலே என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய கூடாது. ஏன்னா நாம எப்படி ஒரு மனிதர்களாக நாம் இருக்கிறோம். பல சூழ்நிலைகள்ல நம்ம மீது வந்து பெரிய காற்று வீசி பெரிய மழை பெய்து நம்ம வீட்டின் மீது அது அடிக்கும்போது, மோதி அடிக்கும்போது, இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், பெருமழை பெய்து பெருங்காற்று வீசி அந்த வீட்டின் மீது மோதி அடித்தாலும் அது என்ன செய்யாது, அசைக்கப்படாது. ஏன்னா கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது அந்த வீடு அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னார். அப்படித்தான் எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு இருதயத்தை தேவன் கொடுக்கிறார். கலங்கினாலும் மனமுறிவடையாதபடி வசனம் சொல்லுகிறது, நாம நிற்க முடியாத ஒரு கொடிகளை போல காணப்படலாம் இயேசு கிறிஸ்துவின் மீது சார்ந்து கொள்ளும் போது. வசனம் சொல்லுகிறது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். என்னைக்குமே செடி கொடியை வெட்டி விடுகிறது கிடையாது. கொடி தான் ஒருவேளை நீளமாக வளர்ந்து போகும்போது ஒரு கொழுக்கொம்பு இல்லைன்னா அது என்ன செய்யுது, சில நேரம் வளைஞ்சு போகுது. அது அப்புறமா அது ஏதாவது ஒன்று பட்டது, வெட்டி போடப்பட்டது போல் அது தொய்ந்து போயிடும், வாடி போயிடும். அப்போ ஆண்டவர் சொல்றார், என்னிலே நிலைத்திருங்கள், என் உபதேசத்திலே எனது வார்த்தையிலே நிலைத்திருங்கள், நான் உங்களுக்கு கொடுத்த விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், தரிசனத்திலே நிலைத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் கிருபையை கொடுக்கிறேன், அதிலே நீங்கள் நிலைத்திருங்கள். இன்னைக்கு ஆண்டவருக்கு காத்திருக்கவங்க காத்திருக்காது ஒவ்வொரு நாளும் ஓடுகிறவர்கள் இந்த கிருபையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா காலை தோறும் புதிய கிருபையை தேவன் கொடுக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபையை கொடுக்கிறார். தீயையும் தண்ணீரையும் கடந்து போகிறவர்களுக்கு, ஆறுகளை கடந்து போகிறவர்களுக்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு அனு தினம் கிருபையை கொடுக்கிறார். திக்கற்றவர்களாய், விதவைகளாய், ஏழை ஜனங்களாய், ஒருவேளை தாழ்த்தப்பட்ட ஜனங்களாய் இருக்கிறவர்களுக்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார். எந்த மனிதனும் செய்ய முடியாத காரியத்தை தேவன் செய்து முடித்து அதை காணும்படி உதவி செய்கிறார். அதுல வாசிக்கிறோம், கொடியானது திராட்சை செடியில நிலைத்திருக்க வேண்டும். இயேசு அல்லாதபடிக்கு வேற ஒரு கன்மலை இல்லை. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, தானாய் ஒரு கொடி கனி கொடுக்க முடியாது. திராட்சை செடியில் கொடியானது நிலைத்து இருக்க வேண்டும். இயேசுவில்லாத வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? கர்த்தர் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? இன்றைக்கு அநேகர் நினைக்கிறது எல்லாம் ஓரளவுக்கு நான் உயர்ந்துட்டேன், இனி என்னத்துக்கு ஆண்டவர்னு சொல்லி. ஆனா இயேசு கிறிஸ்து இல்லாதபடி வாழ்கிற வாழ்க்கை ஒரு நாள் புயல் அடிக்கும் போது நின்று பிடிக்க முடியாது. ஒரு சின்ன காத்து அடிச்சாலும் அசைஞ்சு போயிரும். மனம் துவண்டு போய் என்ன செய்கிறது என்று சொல்லி பல விதத்துல குழம்பி தவிக்க வேண்டிய காலங்கள் இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்க என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நிலைத்திராவிட்டால் வெட்டிக்கிட்டு போயிடுவாங்க. சில பேர் ஆண்டவரை விட்டு தூரமாய் போயிடுவாங்க. ஏன்னா அவங்க பாவ இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக டிவி, சீரியலு, இதை மாதிரி உலக இன்பங்கள், தேவையில்லாத நண்பர்களுடைய ஐக்கியங்கள், தேவையில்லாத ஒரு ஒரு சிக்கலில் போய் தாங்களே விழுகிற காரியங்கள் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை விட்டு ஒரு தேவ பிள்ளைகள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் கூட பின்வாங்கி ஓடி போகிற ஒரு தன்மை காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படி போனீங்கன்னா உங்களை எல்லாம் அக்கினியில தான் நான் தள்ளி போட முடியும். அவர் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, என்னிலே நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை பாருங்க, உலர்ந்த வாழ்க்கை, முகத்துல ஒரு பிரகாசம் இருக்காது. எல்லாத்தையும் அனுபவிக்கதான் செய்வாங்க இந்த உலகத்துல, ஆனா முகத்துல ஒரு வெளிச்சம் இருக்காது, பிரகாசம் இருக்காது, வார்த்தையில ஒரு போல்ட்னஸ் கிடையாது, கொழுக்கொம்பு இல்லாம அப்படியே கூனி குறுகி பிசாசு ஆட்கொள்ள அவனுக்கு கூனி குறுகி தங்களுடைய முதுகையை தரையை போல ஒப்பு கொடுக்குறாங்க. தலை நிமிர்ந்து வாழ முடியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலான்னு சொல்றதுக்கு அவளுக்கு முடியாது. ஏன்னா அந்த அஸ்திபாரமே அவர் மீதுதான் இருக்கிறோங்கிறது அவர்களுக்கு மறந்து போகிறது. எத்தனையோ பேர் சின்ன குழந்தைகள் வந்து தேவனுக்குள்ளாகவே வளர்த்திருப்பாங்க தாயும் தகப்பனும். நீ அவங்க நித்திய அஸ்திபாரத்தின் மீது அவர்களை கா ஒவ்வொன்றா வச்சு கட்டும்போது அவ்வளவு சீக்கிரம் அது என்ன செய்ய முடியாது, எந்த உறவுகளாலையும் பாதிக்கப்பட்டு முழுமையாய் ஒழிந்து போக முடியாது. வேணா சாஞ்சு கிடக்கலாம், நெறிந்த நாணலை போல, நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரி அணையாமலும் நியாயத்தை ஆண்டவர் உண்மையாய் வெளிப்படுத்துவேன்னு சொல்லி இருக்கிறார். அப்ப வசனம் சொல்லுகிறது, நீங்க என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது உங்களுக்கு செய்யப்படும். நம்ம அவரில் நிலைத்திருந்தா நமக்கு அவருக்கு அகேன்ஸ்ட், ஆண்டவருக்கு அகேன்ஸ்ட் எதுவுமே கேட்கவே மாட்டோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, மிகுந்த கனிகளை நீங்கள் கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். நீங்க எனக்கு சீஷராய் இருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நீ நான் உங்களில் அன்பாய் இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். இன்னைக்கு அந்த அன்பு இல்லாம எல்லாத்தையும் செய்கிற மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். உலகத்தையே நம்ம கொடுக்கலாம், அன்னதானம் பண்ணலாம், சரீரத்தை சுட்டு எரிக்கப்பட ஒப்பு கொடுக்கலாம். ஆனா அன்பு என்ற ஒன்று இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் எவ்வளோ தூர தேசத்துல இருக்கிறாங்க பாருங்க. நமக்கு தெரிஞ்ச அநேகர் இருக்கிறாங்க. சில நேரத்துல வருமானம் சம்பாதிக்கிறதுக்காகவே இந்தியாவில இருந்தா கூட பிரிந்து வாழுகிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க. எல்லாமே கொடுப்பாங்க, ஆனா அந்த பிரசன்ஸ் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேணும். அவர்களை அவர்களோடு கூட இருந்து அவர்களை கவனித்து அவர்களோடு பேசி அவர்களை உற்சாகப்படுத்தி ஒவ்வொரு காரியங்களையும் ஒரு சின்ன கண்டிப்புனா கூட அது கூட அவர்களுக்கு பிரயோஜனமானதுதான். அப்படிப்பட்ட அந்த பிரசன்ஸ் இல்லாதபடிக்கு எல்லாத்தையுமே கொடுத்து என்ன பிரயோஜனம்? அன்பில்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகி இயேசுவை போல நம்ம சிநேகிக்க ஒருத்தருமே கிடையாது. ஏன்னா நமக்காக ஜீவனையே கொடுத்த ஆண்டவர். அதோட இல்லாம நம்மளை அவர் வந்து நேசிக்கிற விதம் எப்படின்னா, ஒரு சிநேகிதரை போல நேசிக்கிறேன்னு சொல்றாரு. என் வார்த்தைகளை கை கொள்ளுகிற எனக்கு தாய், என் சகோதரன், என் சகோதரின்னு சொல்றாரு. அப்போ இன்றைக்கு சிநேகிதராய் இருக்கிறார். அவர்கிட்ட சிநேகம் கொள்ளும் போது நம்மோடு கூட அவர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். வார்த்தையின் மூலம் பேசுகிறார், சூழ்நிலை மூலம் பேசுகிறார், சொப்பனம் தரிசனங்கள்ல பேசுகிறார், உற்சாகப்படுத்துகிறார். ஒரு பாடலின் அடி போதும், ஒரு நீதிமான் தள்ளாடு கொண்டு இருக்கும்போது அந்த ஒரு அடியை பிடித்து கொண்டு அவர்களால் நிற்க முடியும். இந்த நாட்களை நாம் நின்று இன்னைக்கு தளர்ந்த கைகள் தள்ளாடு முழங்கால்களை பலப்படுத்த வேண்டிய பெரிய பொறுப்புல நம்ம இருக்கிறோம். ஆனா கிறிஸ்துவை அறிந்தும் நாம இந்த நாட்கள்ல நம்ம அவர் மீது அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கோன்றதை அறியாதபடிக்கு துன்மார்க்கன் சுழல் காற்றை போல பறந்து ஓடுவது போல இல்லாமற் போவது போல நீதிமான்களும் அப்படி நினைத்து கொண்டிருந்தா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மீது உன் அஸ்திபாரத்தை உன்னுடைய தாய் தகப்பன் போட்டிருக்கிறாங்க, நீயே அந்த அஸ்திபாரத்தின் மேல்தான் நிக்கிற. இன்னைக்கு நிறைய பேர் அந்த அஸ்திபாரத்தின் மேல் தான் நிக்கிறாங்கன்றது நல்லா தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா எத்தனையோ பேருக்கு சோதனைகளும் வேதனைகளும் வரும்போது தன்னை தேவன் காப்பாற்றுகிறாரேங்கிறத சிந்தித்து பார்த்தாலும் உலகம் அவர்களை இழுத்து கொள்வதினால், இருளை இழுத்து கொள்வதினால், அநீதியான காரியங்கள் அவர்களை பின்னோக்கி இழுத்து கொள்வதினால் அவங்க என்ன செய்யறாங்க, தேவன் தன்னுடைய நம்பிக்கை அற்று போய் சிறு பிராயத்திலிருந்து எப்படி வளர்க்கப்பட்டோம், எத்தனை அற்புதங்களை கண்டோம், ஏன் இன்றைக்கு எனக்கு அந்த அற்புதம் கிடைக்காது, ஏன் நான் இப்படி கட்டுண்டவனாக இருக்கிறேன் நினைச்சு பார்த்தா கர்த்தரை ஆவியானவர் அவர் இறங்கி வந்து விடுதலை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் விடுதலை கொடுக்க முடியும். இயேசுவே என்று கூப்பிடும்போது அவர் அழைக்கிறவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். தேவனை துதித்து ஆராதிக்கும் போது கிருபை, ஆண்டவருடைய கிருபையினால் விடுவிக்கப்பட முடியும். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள், அவருடைய சத்தம், அவருடைய பாடல்கள் கூட சில பேர் கேட்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் கட்டுண்டவர்களாக காணப்படுகிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ ஆயத்தப்படு, நீ பிறரை ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு நீ காவலாளனாயிரு. இந்த பொறுப்பு உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை இந்த நாளில் நினைத்து பார்க்கட்டும். கேட்கிற பிள்ளைகள், நான் நித்திய அஸ்திபாரத்தின் மீது என்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பியிருக்கிறேனா, இல்லைன்னா ஏதோ உலக பொருள் மீது, பணத்தின் மீது, அழகின் மீது, இளமையின் மீது, நண்பர்கள் மீது நான் நின்று கொண்டு இருக்கிறேனா, என் வாழ்க்கை நிற்கிறதா என்று யோசித்து பார்த்து, நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன், அவனை யாரும் அசைக்க முடியாது, எதுவும் அசைக்க முடியாது, எந்த வியாதிகளும் அசைக்க முடியாது, சூழ்நிலைகள் அசைக்க முடியாது. ஆயிரம் பதினாயிரம் அம்புகள் வந்தாலும் அவைகளை முறியடித்து போடுகிற தேவனாய், சூழ்ந்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர். இந்த நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து வாழ, தலை குனிந்து கூனி குறுகு இருக்கிற அந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்கும். ஆவியானவர்களுடைய வாழ்க்கை ஆண்டு கொள்ளுவீராக. இருதய வேந்தனாய் ஆண்டு கொள்ளுவீராக. விடுதலையை கொடுப்பீராக. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்ந்த அடைக்கலத்திலே வையும், எடுத்து பயன்படுத்தும். கடைசி காலங்கள் காலங்கள் வீணாய் போய்கொண்டு இருக்கிறதே, சிந்தித்து பார்க்க நீர் கிருபை தருவீராக. தீரமன சமர பிரார்த்தனா தியங்கரந்தனா, தேவ பிரசன்னம் அவர்களை ஆட்கொள்ளுவதாக. ஊட்டி கொண்டிருக்கிற தூசிகள் உம்முடைய அக்கினியினால் எரித்து போடுவீராக தகப்பனே. அப்பா, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டுக்கொள்ளும். ஒவ்வொரு குடும்பங்களிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியே தலை நிமிர்ந்து வாழ பண்ணும். வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் ஸ்தலத்துல, குடும்ப வாழ்க்கையில என் ஆண்டவரை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் வாழும்படி கிருபைகளை தருவீராக. உம் நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சூழ்ந்திருக்கிற காரிருள் விலகட்டும். வெளிச்சத்தின் மேல் வெளிச்சத்தை பெற்று மகிமையின் மேல் மகிமை அடைய ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற எமது கிருபை அவர்களோடு இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.